என்னோட பேர் தினேஷ். நான் திருவண்ணாமலை மாவட்டம் பத்தையாபுரம் என்னும் சிறு கிராமத்தில் மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஐடிஐ முடித்தேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே இறந்துட்டாங்க. நானும் என் தம்பியும் இப்போ தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குடும்ப சூழ்நிலை காரணமாக கிடைச்ச வேலைக்கு போனேன். ஒரு நாள் கம்பி கட்டுற வேலைக்கு போகும்போது என்னோட கை கட்டாயிடுச்சு. காதில் வேற ஆப்ரேஷன். இப்போ நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் எல்லா இடத்துல வேலை தேடினேன், யாருமே எனக்கு வேலை கொடுக்கல. சோதனைக்கு மேலே சோதனை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் சிஎன்சி படிக்க சென்னைக்கு வந்தேன். அங்கே தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, யூனிஃபார்ம், புத்தகம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து 3 மாதம் ட்ரைனிங்கும் கொடுத்தாங்க. அங்கே உள்ளாரே மெஷின் இருக்கிறதுனால நான் நிறைய ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டேன். அவங்களே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்து எனக்கு வேலையும் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நான் சென்னையில் அம்பத்தூர் தொழில்பேட்டையில் இருக்க குளோப் காம்போனன்ட் பிரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனியில் சிஎன்சி ஆப்ரேட்டராக 20,000 மாத சம்பளத்துக்கு பெர்மனெண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கேபிட்டல் சிஎன்சிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போன்ற கிராமப்புற இளைஞர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.